கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 13/09/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சுக்கிரன். வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்க பெருமாள். குரோதி வருடம் ஆவணி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, வளர்பிறை தசமி, மாலை 6:18 வரை, பின் வளர்பிறை ஏகாதசி. பூராட நட்சத்திரம் மாலை 6:27 வரை, பின் உத்திராட நட்சத்திரம். வியாக்கியம் 50.22 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று மதுரை ஸ்ரீ சோமசுந்தரர் புட்டு திருவிழா, சுவாமி அம்பாள் விருஷபரோட தரிசனம். இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் புறப்பாடு. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ரோஹிணி நட்சத்திரம் மாலை 6:27 வரை, பின் மிருகசிரச நட்சத்திரம். திதி தசமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:03. இன்றைய லக்னம் சிம்ம லக்னம். இருப்பு 0 நாளிகை 41 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம்: வாழைப்பூவை வாரம் ஒரு நாள் கூட்டாக செய்து சாப்பிட்டு வர வயிற்றுப்புண் ஆறும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் வெற்றி, ரிஷபம் செலவு, மிதுனம் தெளிவு, கடகம் பயம், சிம்மம் தடங்கள், கன்னி தோல்வி, துலாம் சோதனை, விருச்சகம் முயற்சி, தனுசு நலம், மகரம் நஷ்டம், கும்பம் ஈகை, மீனம் நன்மை.